ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான ஒப்பந்தம் காரணமாக 1904 பாலஸ்தீனியர்கள் விடுதலை செய்யப்பட உள்ளனர். முதல்கட்ட அமைதி காலம் 42 நாட்கள் அமலில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் 33 இஸ்ரேலிய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்ய உள்ளது. இதற்கு ஈடாக மொத்தம் 1904 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்கின்றது. இஸ்ரேல் விடுதலை செய்யும் பாலஸ்தீனியர்கள் பட்டியலில் பெண்கள், குழந்தைகள், ஹமாஸ் உள்ளிட்ட காசா போராளி குழுக்களின் உறுப்பினர்கள், தலைவர்கள் என பலரும் அடங்குவர். சிலர் இஸ்ரேல் நீதிமன்றங்களால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் ஆவர். ஹமாஸின் கடும் நிர்பந்தத்தால் அவர்களை வேறு வழியின்றி இஸ்ரேல் விடுதலை செய்கின்றது. காசா மீதான தரைவழி தாக்குதலுக்கு பிறகு சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கைது செய்தது. அதில் 1167 பாலஸ்தீனியர்கள் தற்போது முதல் கட்டமாக விடுவிக்கப்பட உள்ளனர். முதல் கட்டமாக விடுவிக்கப்படும் 33 இஸ்ரேல் கைதிகளில் முதல் 3 பேர் பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக மீதம் உள்ள 30 பேர் 42 நாட்களில் ஒவ்வொரு கட்டமாக விடுவிக்கப்படுவார்கள். சாதாரண ஒரு இஸ்ரேலியருக்கு ஈடாக 30 பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட உள்ளனர். ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரருக்கு ஈடாக 50 பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட உள்ளனர். ஹமாஸ் வசம் 65 இஸ்ரேலிய கைதிகள் இருப்பதாக நம்பப்பட்டது. ஆனால் அவர்களில் 33 பேர் மட்டுமே உயிருடன் உள்ளதாக கூறப்படுகின்றது. அவர்கள் முதல்கட்ட அமைதி பேச்சுவார்த்தையில் விடுவிக்கப்படுகின்றனர். இஸ்ரேலியர்களின் உடல்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது ஒப்படைக்கப்படும் என்று தெரிகின்றது. விடுதலையாகும் பாலஸ்தீனியர்களில் அல் அக்ஸா தியாகிகள் படையின் கமாண்டர் ஜக்கரியா சுபைதி குறிப்பிடத்தக்கவர் ஆவர். இவரது தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களை நடுநடுங்க வைத்தது. இவரும் தற்போது விடுதலை செய்யப்பட உள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.